எல்ரெட் சார் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து டூ தௌசண்ட் டென்னில் அவரோட ஃபஸ்ட்டு டைரக்ஷன் வந்து நான் மியூசிக் பண்ணி கொடுத்தேன். இன்ன வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு மெமரபுளாக இருக்குது. அதனால் ஒரு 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 பாட ஒரு படத்துக்கு வந்து ஒரு சாங் வந்து டைம் தாண்டி நிற்கும். அந்த மாதிரி அவருக்கு சில சாங்ஸ் அந்த படத்தில் அமைஞ்சுது. So I'm very very happy to work with Kiran sir. சொன்ன மாதிரி பதிமூணு வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சிருக்கு கூப்பிட்டுருக்காரு.
அவர் மணியனை வந்து உண்மைக்கு எல்ரெட் சாரோட இன்னொரு உருவம் அவர் வந்து அது சும்மா படம் பண்ண அப்படின்ட்டுலாம் இல்லாமல் அதை ஆரம்பித்த நாள்ல இருந்து அதை எப்படி கொண்டு ஜனங்கிட்ட சேர்க்கணும், எந்த மாதிரி பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல ரொம்ப கவனமாக இருப்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரோட உழைப்பு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ரேகா தங்கச்சி உங்களுக்கும் நன்றிங்க, நன்றிப்பா. Kabilan brother, thank you brother. அற்புதமான ஒரு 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 ஃபோட்டோ கொடுத்தீங்க பிரதர், ரொம்ப நன்றி brother, thank you. Cameraman sir, அண்ணன் கூட அழகு போராளி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்ம படத்துக்கு அண்ணன் கமிட்டாக இருக்குன்னு சொன்ன உடனேயே நான் சொன்னேன், அண்ணன் தானே ஒரு நாலு டேரக்டருக்கு சமம்னே சந்தோஷம். ஒரு நாலு டேரக்டர் வந்து உங்களோட கோ டேரக்டராக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. சூப்பர் நான் கிடச்ச அப்படின்னு சொன்னேன். ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் உள்ளே வந்தது. சுகாஸ் பிரதர், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்களும் உள்ளே எங்கள் எங்கள் படத்துக்குள்ளே வந்ததுக்கு. நீங்கள் எப்படி இப்போ இங்கே ஒரு பிட்டு ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதே மாதிரி தான் விடுதலை படத்துக்கு நான் ஹைதராபாத்துக்கு போகிறதுக்கு வெற்றி சார் கூட நான் போயிருந்தேன். சென்னையில் ஆரம்பித்த அந்த பெட்டி பேப்பரை அதை பார்த்துக்கிட்டே போனேன். என்னை கையை பிடிச்சி இப்படி விடுவாங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிட்டே மேலே ஏறுவேன், கையை பிடிச்சிட்டு உட்கார வைப்பாங்க. இதுலேயே பார்த்துக்கிட்டே போனேன். ஃப்ளைட் ட்ராவலிங்கும் படிச்சுக்கிட்டே இருந்தேன், இறங்குனேன், ரூமுக்கு போனேன், அங்கேயும் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு லைன் ஒரு டென் லைன்ஸ் ஃபுல்லாக தெலுங்குல. ஆமாம், அங்கே போய் அல்லு அல்லு அர்ஜுன் சாரோட அப்பா அவங்க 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 தான் இருந்தாங்க அந்த மேடையில், அவங்க தான் அந்த படத்தை வாங்கியிருந்தாங்க. போக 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 கொஞ்சம் பதட்டம் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. மேலே ஏறினு இன்னும் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பித்த உடனேயே ஒரு ஒரு ஆள் போக போக பேண்ட்டில் வச்சது பிட்டே கைக்கு வரல, தேடிக்கிட்டே இருக்கேன். ஒரு அண்டாக்குள்ளே கையை விட்டது மாதிரியே இருக்குது. ஆனால் பாக்கெட்டுக்குள்ளே தான் அந்த பிட்டு வச்சுருக்கேன். சுற்றிக்கிட்டே இருக்கிற எல்லா பாக்கெட்டும் பதட்டத்தில் அந்த பேப்பர் எடுக்க முடியலை. எடுத்து வெற்றி என்ன பேசுகிறதுக்குள்ளே வேக வேகமாக மனப்பாடம் பண்ணேன். மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்து என்னை கூப்பிட்டாங்க. மேலே போனேன், இப்படியே தான் நின்னேன், எதுவுமே பேச இப்படியே தான் நின்னேன். அந்தரிக்கு நமஸ்காரம், அவ்வளோதான், அந்த ஒரே லைன் தான். அதுக்கப்புறம் எந்த லைனும் வரல. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்து வழக்கம் போல் நம்ம ஊர் பாஷையில் பேசிவிட்டேன். இப்போ உங்களை பார்க்குறப்ப அப்படியே அங்கேருந்து நான் என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு ரொம்ப. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு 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 ஏழு எட்டு லைன் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பேசிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் பிரச்சனையே இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நான் டூ போடலாம், எனக்கு நீங்கள் டூ போடலாம். ஆமாம், அதனால் கவலையே இல்லை. டக்குன்னு லேட்டாச்சுன்னா கூட சொல்லிடலாம், அண்ணே அவரை வச்சு டூ போட்டுட்டு நான் வந்துடுறேனே அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நானும் ஹெல்ப்பாக இருப்பேன் பிரதர். Thank you brother. Mahima, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மட்டும் சேலஞ்ச் இல்லை, சூரிய கூட யார் நடிக்கிறாங்க ஹீரோயின் எல்லாத்துக்குமே சேலஞ்சு தான்.
பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு எனக்கு ரோல் தான் முக்கியம், அந்த கேரக்டர் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்தீங்க பாருங்கள். உண்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த படம் ஒரு மிக ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக, ஒரு பதிவாக உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சொல்கிறேன், வெற்றிமாறனே ரொம்ப நன்றிங்கண்ணே. தேங்க்யூங்கண்ணே, நன்றி.
மீடியா நண்பர்களுக்கும் இந்த படத்தோட டீமுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என்னை என்னை நம்பி ஆஹ் தமிழ் திரை உலகத்தில், sorry, thanks for this chance Mathimaran sir. Thank you. I'm really sorry, little bit shivering. Ah okay. முதல்ல என்னை நம்பி ஆஹ், இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். வெற்றிமாறன் சார், ஆஹ், உங்களையும் உங்கள் படங்களையும் ஆஹ், எனக்கு ரொம்ப ஆஹ், பிடிக்கும் சார். ஆஹ், அதை விட பெரிய ரெஸ்பெக்ட் இருக்குது சார். நீங்கள் அசோசியேட் ஆன படம் படத்தாங்கள, சாரி, படத்தாங்கள நான் நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். சூர்யாண்ணா நேற்று நைட்டு welcome பிரதர்னு மெசேஜ் பண்ணார். Thank you so much அண்ணா, உங்களோட journey inspiration. And G V Prakash sir, very happy to working with you sir, big fan of your work. And Kathir sir, eagerly waiting to shoot with you sir. நன்றி, மகிழ்ச்சி.
இந்த எப்படி சொல்கிறது, இது ஒரு செம புது அட்டம்ப்டாக இருக்குது. இந்த விஷுவல்ஸு, இந்த ஐடியாவாக பார்க்கும்போதே மதி வந்து எனக்கு வெற்றி மூலியமாக தான் பழக்கம். ஆடுகளம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன். அதுலேருந்து ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் மதி எனக்கு பழக்கம். ஸோ I always ஒரு எப்படி சொல்கிறது, இந்த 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 காலேஜ்லேருந்து வந்த ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு எனக்கு வெற்றிகிட்டேருந்து வந்த ஒரு பிரைட்டான ஒரு எனர்ஜியாக நான் மதியை பார்ப்பேன். அண்ட் அந்த ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துகிட்டே இருந்திருக்கு. So I'm very very happy to work with him again. And நான் லாஸ்ட்டாக தான் இந்த படத்துக்குள்ளே ஆட் ஆனேன். I think ஒரு டென் டேஸ் முன்னாடி தான் இந்த படம் வந்து கமிட் ஆனேன். அதுக்குள்ளே ரெண்டு நாளில் மியூசிக் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. குட் பேட் அக்லி படமே நம்ம முப்பது நாளில் முடித்தேன். அந்த மாதிரி பத்து நாளில் கொடுத்து முடிக்க சொன்னாங்க. So I am very happy to be associated again with Mathi. Of course Vetri வந்து எனக்கு என்னுடைய மூணாவது படம் வந்து வெற்றி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சொன்னாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இருபது வருஷ journey with each other and we've grown with each other. So I'm very very happy to work with Vetri. Elred sir வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து டூ தௌசண்ட் டென்னில் அவரோட ஃபஸ்ட்டு டைரக்ஷன் வந்து நான் மியூசிக் பண்ணி கொடுத்தேன். இன்னி வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு மெமரபுளாக இருக்குது. அதனால் ஒரு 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 பாட ஒரு படத்துக்கு வந்து ஒரு சாங் வந்து டைம் தாண்டி நிற்கும். அந்த மாதிரி அவருக்கு சில சாங்ஸ் அந்த படத்தில் அமைஞ்சுது. So I'm very very happy to work with Kiran sir. சொன்ன மாதிரி பதிமூணு வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சிருக்கு கூப்பிட்டுருக்காரு. ஸோ கிரண் சார் கூடயும் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பி. மயக்கம் என்ன வந்து நானும் கிரண் சார் சேர்ந்து ஒர்க் பண்ணோம், திருப்பி ஒர்க் பண்ணுறோம். கதிர் வந்து எனக்கு எஸ்ஆர் கதிர் வந்து அவர் அவர் ட்ரையிங் பீரியடில் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போதுலேருந்து எனக்கு பழக்கம். ஸோ எனக்கு சுப்பிரமணியபுரம் தமிழ் எம்ஏ வந்து ரொம்ப பிடிக்கும் அவர் work. And first time I think நாங்கள் சேர்ந்து வேலை செய்கிறோம். So I'm very very excited. Soori sir, actually நாங்கள் பெருசாக மியூசிக்காக நாங்கள் எந்த படமும் வேலை செய்யலை. அப்புறம் ஒரு ஹீரோ ஆனதுக்கப்புறம் கருடன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, மாமன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, அப்புறம் மண்டாடியில் தான் எல்ரெட் சார் மூலமாக இது நடந்திருக்கு. ஸோ சேர்றோம். ஸோ டெஃபினட்டாக சூரி சார் உங்களுக்கு ஃபஸ்ட் டீமே வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்த படத்தில் எது இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவர் கேட்குறது வந்து மியூசிக் பற்றி தான் கேட்குறாரு. எப்படி வந்திருக்கு, நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது சூரி சார். அதனால் உங்கள் நீங்கள் வரும்போதெல்லாம் பார்த்து மியூசிக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது. அப்புறம் I would like to wish the best for all the actors, Mahima, Suhas, Ravindra and all of them, editor Pradeep, and then the costume designer Azhar. Azhar வந்து அவர் என் கூட தான் லான்ச் ஆனார் கோரியோகிராஃபராக. And best wishes to and the child actor அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ ஒரு ஒரு டெஃபினட்டாக ஒரு நோட்டபிள் ஃபிலிமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும் Mandaadi. I'm really looking forward and thanks to Mani and Rekha also. And then I think எங்கள் ஆல்மோஸ்ட் வெற்றியோடைய எல்லா டீமுமே இங்கே இங்கே இந்த படத்தில் இருப்போம் தான் நினைக்கிறேன். So best wishes. I I wish the best for the film and உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கொடுங்க. Thank you.